இந்து மத நம்பிக்கையில் கங்கை நதி மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக கங்கை நீரில் நீராடுவது பாவங்களை நீக்கி ஆன்மீக சுத்திகரிப்பை அளிக்கும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கையாகும். புனித நகரமான காசி கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஆயினும் பெரும்பாலான மக்கள் காசியிலிருந்து கங்கா ஜலத்தை தங்கள் வீடுகளுக்கு எடுத்துச் செல்வதில்லை. இதற்கு முக்கிய காரணம் காசியில் உள்ள மணிகர்ணிகா படித்துறையாகும். மணிகர்ணிகா படித்துறை இந்தியாவின் மிக முக்கியமான தகன தலங்களில் ஒன்றாகும். இங்கு தகனம் செய்யப்படுபவர்கள் மோட்சத்தை அடைவார்கள் என்ற நம்பிக்கையால் இங்கு நாள் முழுவதும் தகனச் சடங்குகள் நடைபெறுகின்றன. தொடர்ச்சியான இந்த தகனங்களால் சாம்பல் மற்றும் பிற உடல் எச்சங்கள் தவிர்க்க முடியாமல் கங்கை நதியில் கலக்கின்றன. இதனால் காசியிலிருந்து கங்காஜலத்தை எடுத்துச் செல்லும் போது இறந்தவர்களின் எச்சங்களை கொண்டு செல்வது போன்ற ஒரு நிலை ஏற்படுகிறது. இதன் காரணமாகவே பக்தர்கள் காசியிலிருந்து கங்காஜலம் எடுப்பதை தவிர்க்கின்றனர். மாறாக பெரும்பாலான மக்கள் ஹரித்வாரிலிருந்து கங்கை நீரை பெறுகிறார்கள். உத்தரகண்டில் அமைந்துள்ள ஹரித்வார் இந்து மதத்தின் ஏழு புனித தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. மேலும் ஹரித்வாரிலிருந்து பெறப்படும் கங்காஜலம் மிகவும் தூய்மையானதாகவும் பக்திக்கு உகந்ததாகவும் கருதப்படுகிறது. ஆகவே மக்கள் தங்கள் வீடுகளுக்கு புனித கங்கா ஜலத்தை கொண்டுவர ஹரித்வாரையே நாடுகின்றனர்.